மவுண்ட் கைலாஷ் மர்மமும் மதிப்பும் சூழ்ந்த ஒரு சிகரம் தொலைதூர இமயமலையில் உயர்ந்து நிற்கிறது. இது ஒரு சாதாரண மலை அல்ல. பல்வேறு மதங்களைச் சேர்ந்த கோடிக்கணக்கான மக்களால் புனிதமாக கருதப்படுகிறது. இந்துக்கள் இதை தங்களின் பிரபஞ்ச மையமான மவுண்ட் மேருவின் பூமியிலான வெளிப்பாடாக நம்புகிறார்கள். புத்த மதஸ்தர்கள் இதை பரம ஆனந்தத்தை உருவகப்படுத்தும் தேவி டெம்சோக்கின் இல்லமாக கருதுகிறார்கள். ஜைனர்கள் இதை தங்களின் முதல் தீர்த்தங்கரர் முக்தி அடைந்த இடமாக கருத, பொன்போஸ் இதை அனைத்து ஆன்மீக பயிற்சிகளின் மையமாக மதிக்கிறார்கள். ஆனால் கைலாஷை இன்னும் மர்மமாக ஆக்குவது அதை சூழ்ந்துள்ள விளக்கமளிக்க முடியாத நிகழ்வுகளே. சில யாத்ரீகர்கள் தெய்வீக இசையை கேட்கிறதாக கூற, மற்றவர்கள் அதன் அடிவாரத்தை அடைந்தவுடன் மிகுந்த அமைதியைக் கொண்டதாக உணர்ந்ததாக பதிவு செய்துள்ளனர். இந்த மலை மர்மமான மானசரோவர் ஏரியுடன் தொடர்புடையது. இது குணப்படுத்தும் சக்திகளை உடையதாக நம்பப்படுகிறது. ஆயிரக்கணக்கானோர் கைலாஷைச் சுற்றி வரும் கொரா எனப்படும் கடினமான பயணத்தை புனிதிகரிப்பு மற்றும் ஆன்மீக விழிப்புணர்வுக்கான பயணமாக மேற்கொள்கிறார்கள். பல முயற்சிகளுக்குப் பிறகும் இதுவரை யாரும் இந்த புனித சிகரத்தை வெற்றிகரமாக ஏறவில்லை. இந்த மலை தொடப்படாததாக பலர் அறிய விரும்பும் ரகசியங்களின் காவலராக உள்ளது. ஆனால் சிலரே அதன் மேன்மையான உயரங்களை அணுக முடியும். கைலாஷியின் மர்மத்தை மேலும் ஆழமாக ஆராய அதன் புராணங்கள், கதைகள் மற்றும் அதன் மேன்மையான உயரங்களை அணுகத் துணிந்தவர்களின் ஆன்மீகப் பயணங்களை நாங்கள் விவரிக்கிறோம். நன்றி. மேலும் சுவாரஸ்யமான ஆராய்ச்சிகளுக்காக எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள்.